நாத்தனார் சிறுகதை. அந்த பிரம்மாண்ட அம்மன் கோவிலில் தை வெள்ளிக்கிழமை அதுவும் பிரதிசித்தம். பலவிதமான வழிபாடுகளால் ஆலயம் நிரம்பியிருக்கும். எங்கு பார்த்தாலும் தாய்க்குலம். ஒரு பக்கம் அங்க பிரதர்சனம், மண்சோறு, தீமிதி, தீச்சட்டி, மாவிளக்கு, வேப்பிலை சேலை கட்டி வேண்டுதல், பால்குடம் என பட்டியல் போட்டால் இந்த பக்கமே போதாது. இந்த அன்னையை வேண்டிக் கொண்டால் உடனே நிறைவேறும். வேண்டிக் கொள்ள வரும் கூட்டம், வேண்டுதலை நிறைவேற்றும் பெண்கள், நினைத்தது நடந்ததால் நன்றி சொல்ல வரும் தாய்க்குலம் என கூட்டம் அலைமோதும். ராகு காலத்தில் எலுமிச்சை மூடியில் நெய்விளக்கு துர்க்கைக்கு பிரதிசித்தம். இந்திரா தன் அம்மா ருக்குமணியுடன் உள்ளே நுழைந்தாள். நீ என்ன செய்ய போற? இருமா வரேன். இந்திரா அங்கிருந்து ஒரு வயதான பெண்மணியிடம் வந்தாள். அங்க பிரதர்சனம் செய்யணும். கூட்டமா இருக்கேமா? இல்ல செய்யக்கூடாதா? தாராளமா, எல்லோரும் நடமாடிட்டே இருப்பாங்க. ரொம்ப தாமதமாகும். வெயிலும் வந்தாச்சு, பிரகாரம் சுடும். பரவாயில்லைமா, நான் செய்கிறேன். என்ன நடைமுறை? சன்னதிக்கு போய் ஒரு அர்ச்சனை செய், உன் வேண்டுதலை சொல்லு. அப்புறமா எலுமிச்சையில குங்குமம் தடவி சூளத்துல குத்து. நேரா போய் கொஞ்சம் மஞ்சளை பூசிட்டு குளிச்சுட்டு ஈரத்தோட கொடிமரத்துக்கு வந்து வணங்கிட்டு ஆரம்பி. ரொம்ப விசேஷம். என்ன பிரார்த்தனை? இந்திரா பதிலேதும் சொல்லவில்லை. வேண்டாம்னா சொல்லாதோ. குழந்தை தொடர்பான வேண்டுதலா இருந்தா ஒரு மண்டல காலத்துல பலிக்கும். நன்றிமா. அந்த அம்மா சொன்னபடி ஈரத்தோடு வந்து வேண்டினாள். மஞ்சள் சேலை கட்டியிருந்தாள். அம்மா கூடவே வா. மண்டியிட்டு உட்கார்ந்த பிறகு நமஸ்கரித்து கைகளை மேலே தூக்கி உருளத் தொடங்கிவிட்டாள். வெள்ளிக்கிழமை ராகு காலம் 10:30-12. உருண்டு முடித்து ஆரம்பித்த இடத்துக்கு வர 40 நிமிடங்கள் பிடித்தன. வெயில் ஈர உடம்பை சுட்டது. தலை சுழன்றது. முடிப்பதற்குள் அவளுக்கு மயக்கமே வந்துவிட்டது. உட்கார்ந்து விட்டாள். கொஞ்சம் தெளிந்த பிறகு எழுந்தாள். அங்குள்ள பெண்களில் பலர், பாவம் அந்த பொண்ணு எத்தனை கடுமையா உடம்ப வருத்திட்டு அங்க பிரதட்சணம் செஞ்சிருக்கிறா, அவ வேண்டுதல் நிச்சயமா பலிக்கும். இந்திராவின் முகம் குபீரென மலர்ந்து விட்டது. பல பெண்களின் ஆசிகள். அந்த தெம்பில் எழுந்து விட்டாள். அம்மா கை கொடுத்தாள். அடுத்த வாரம் தீச்சட்டி எடுக்க போறேன். எதுக்குடி இத்தனை கடுமையான பிரார்த்தனை? சொல்றேம்மா. இரண்டு பேரும் வெளியே வர ஆட்டோ இருந்தது. அதில் ஏறி கொள்ள புறப்பட்டது. சொல்லு இந்திரா, என்ன வேண்டுதல்? இருமா, வீட்டுக்கு போய் குளிச்சுட்டு ட்ரெஸ் மாத்தினதுக்கு அப்புறம் சொல்றேம்மா. எனக்கு தெரியும், அனிருத் பிறந்து 6 வருஷங்களாச்சு. ரெண்டாவது குழந்தை பிறக்கணும்னு வேண்டுதலோ? அப்படின்னா ரெண்டாவது குழந்தைக்கான வேண்டுதல் தானே. வீட்டுக்கு போய் சொல்றேன், கம்முனு வா. வீடும் வந்துவிட்டது. கொஞ்சம் உட்கார்ந்து விட்டு பிரகாரமன் போக குளித்தாள். நைட்டியை அணிந்தாள். தலைவாரி பொட்டு வைத்து கொண்டாள். அப்பா சாமிநாதன் உள்ளே வந்தார். ஆமா, காலையில 2 பேரும் எங்க போயிட்டீங்க? இந்திரா கோயிலுக்கு போகணும்னு சொன்னா அதனால கூட்டிட்டு போனேன். ஆனா சீக்கிரமே வழக்கம் போல போயிட்டாளே. நானும் மாப்பிள்ளை ரங்காவும் தான். நீ சமைக்காம போயிட்ட. ஏன்? மருமகள் சோனியா கிட்ட சொல்லிட்டு தானே போனேன். அவ சமைக்கலையா? இல்ல, சமைச்சா வாயில வைக்க முடியல. மாப்பிள்ளை ஏதோ முழுங்கி தொலைச்சிட்டு போனாரு.
நான் என்ன சாப்பிட்றேன்னு உனக்குத்தானே தெரியும். நான் சொல்ற மெனுவை தானே நீ சமைப்ப. ஆனா அவ என்ன கேட்காம தன்னோட இஷ்டத்துக்கு சமைச்சிட்டா. நான் தொடுவேனா? பட்டினியா இருக்கிறேன். சோனியா ஆபீஸ்க்கு போயிட்டாளா? போகாம இருப்பாளா? வீட்டை விட அவளுக்கு அதுதானே முக்கியம். குடும்பத்து மேல அக்கறை என்னைக்கு தான் அவளுக்கு இருந்திருக்குது. ருக்குமணி உள்ளே போய் பார்க்க வீட்டில் உள்ள எல்லோருக்கும் சமையல் தயாராக இருந்தது. சாம்பார், பொரியல், கூட்டு, ரசம் என சகலமும் இருந்தது. அம்மா, சோனியா சமையல் அப்பாவுக்கு பிடிக்காது, நான் போய் சமைக்கிறேன் என இந்திரா வர, நீ வேண்டாம்டா செல்லம், உங்க அம்மா சமைக்கட்டும். பரவாயில்லப்பா. ஆமா, எதுக்கு கோவிலுக்கு போன? ஏன் வந்ததும் இந்திரா குளிச்சா? அங்க பிரதர்ஷனம் செஞ்ச மண் போக குளிச்சா. பத்தரை வெயில், ராகு காலத்துல செஞ்சா கேட்டது கிடைக்குமாமா. பிரகாரம் கொதிக்குது. என்னம்மா இது, நீ ஏன் அனுமதிச்ச? என்கிட்ட எதுவும் சொல்லலையே. அங்கே போனதும் தான் படக்குன்னு தொடங்கிட்டா. வேண்டுதலை தடுக்க முடியல. எதுக்குமா இத்தனை கடுமையான வேண்டுதல் என அப்பா குரல் உருக இந்திரா மௌனம் சாதிக்க, நான் கேட்டதுக்கும் இதுவரைக்கும் சொல்லலை. அடுத்த வாரம் தீச்சட்டி எடுக்க போறாளாம். நிச்சயமா இரண்டாவது குழந்தைக்குத்தான். அனிருத் பிறந்து 6 வருஷம் ஆயிருச்சே. இந்திரா, இரண்டாவதுக்கும் இத்தனை கடுமையான வேண்டுதலை யாரும் செஞ்சதா நான் கேள்விப்பட்டதே இல்லை. ஏமா? அப்பா, நான் சொல்றதை நீயும் அம்மாவும் புரிஞ்சுப்பீங்கன்னு நான் நம்புறேன். இதை அவள் சொல்லும் நேரம் ஆபீஸுக்கு போன மருமகள், அதாவது இந்திராவின் தம்பி மனைவி சோனியா, ஒரு முக்கியமான ஃபைலை எடுப்பதற்காக வீட்டுக்குள் நுழைந்தாள். சொல்லுமா, எனக்கு இரண்டாவது குழந்தை பிறக்குதோ இல்லையோ அது முக்கியமில்லை. சோனியாவுக்கு முதல் குழந்தையே பிறக்கக்கூடாது. அவ தாயாகவே கூடாது. இந்திரா குரலில் வெறி இருந்தது. இதை அவள் சொல்வது ஒரு மாதிரி கூச்சமாக வெளிப்பட்டது. குழந்தை தொடர்பா என்ன வேண்டிக்கிட்டாலும் அந்த அம்மன் தருவாளாமே. என் தம்பிக்கு வாரிசு வரக்கூடாது, அதுக்குத்தான் இவ்வளவு கடுமையான வேண்டுதல். அம்மா ருக்குமணி மகளை நெருங்கினாள். ஓங்கி பட்டன அறைந்து விட்டாள். பாவி, என்னடி பேசுற நீ? நான் 2 பெத்தவ, நீயும் ஒரு பையனை பெத்திருக்க. தாய்மை எத்தனை உன்னதமான பதவி தெரியுமா? அது உன் தம்பி மனைவிக்கு வாய்க்க கூடாதுன்னு வேண்டிக்கிறியே, நீ எல்லாம் ஒரு பெண்ணாடி. தாயின்னு சொல்லிக்கவே உனக்கு அசிங்கமா இல்லையா? வாசலில் அதிர்ச்சியுடன் நின்ற சோனியா அப்படியே கதவின் மேல் சாய்ந்து விட்டாள். சாமிநாதன் மனைவியை வேகமாக நெருங்கினான். உன்னை நான் அடிச்சதே இல்லை, அது இப்ப நடக்கணுமா? எதுக்கு? இந்திரா என்னோட உயிர், என் அம்மா, நம்ம குலத்தோட குலவிளக்கு. அவளை கை நீட்டி அடிக்கிற துணிச்சல் உனக்கு எங்கிருந்து வந்தது? இது எப்பேற்பட்ட வேண்டுதல்? நம்ம புள்ளை சுனிலுக்கு குழந்தை பிறந்தா அது இந்த வம்சம், நம்ம குலத்தோட வாரிசு. இவளை நாம கட்டி கொடுத்தாச்சு, இவன் நமக்கு சாசுவாதமில்லை. நம்ம வாரிசு வரக்கூடாதுன்னு வேண்டிக்கிற ஒரு மகளை எப்படி நான் சகிச்சுக்க முடியும் சொல்லுங்க? இதுதான்மா நான் வேண்டிக்க காரணமே இதுதான். சோனியாவுக்கு குழந்தை பிறந்தா அதுதான் வாரிசுன்னு அம்மா அடிக்கடி சொல்ல தொடங்கிருச்சு.
என்னால் அதை தாங்கிக்க முடியல. அப்படி நடந்தா என் குழந்தை அனிருத் 2ஆம் இடத்துக்கு தள்ளப்படுவான். எப்பவுமே இந்த குடும்பத்துல நான் தான் முதல். என்னை மிஞ்சி யாரும் இங்க வரக்கூடாது. இன்னி வரைக்கும் இப்ப வரைக்கும் அதுதான் நடந்திருக்கு. இனிமேலும் நடக்கணும். அதுக்கு குறுக்கே யாரும் வரக்கூடாது. நான் வரவும் விடமாட்டேன். இப்படி நீ பேசுறது சரியாடி? ருக்கு, எதுவும் பேசாதே. என்னம்மா இந்திரா, நீ ஏன் இப்படி பேசுற? சோனியா பிள்ளை பெத்தாலும் உன் குழந்தைதான் முதல் பேரன். அவன்தான் இந்த வீட்டு ராஜகுமாரன். அதில் எந்த மாற்றமும் இல்லைம்மா. அப்பாவை நீ நம்பு. அப்பா, நான் உங்களை நம்புறேன். ஆனா அம்மா வாயிலிருந்து இது வரல. நீ தான் சொல்லி தொலையேண்டி. வேண்டாம்ப்பா, கட்டாயத்தின் பேரில் எதுவும் வர வேண்டாம். அம்மா மனசுல இருந்து வரணும். ருக்குமணி பதில் எதுவும் பேசவில்லை. அம்மா மனசுல என் குழந்தை 2வது இடம்தான். என்ன ருக்மணி, எதுக்காக அவளை பதட்டப்பட வைக்கிற? சொல்லிடேன். அப்பா, நிர்பந்தப்படுத்தாதீங்க. இந்திரா, எனக்கு எந்த பாரபட்சமும் இல்லை. குழந்தைகள் எத்தனை இருந்தாலும் தாத்தா பாட்டிக்கு எல்லோரும் சமம்தான். கூடாதுமா, என் குழந்தைதான் முதலிடம். சரிடி, அவளுக்கு பிறக்க கூடாதுன்னு நீ அங்க பிரதர்ஷனம் செஞ்சது முறைகேடு. தப்பான வேண்டுதலை தெய்வம் திருப்பி அடிக்கும். உனக்கே அது பாதிக்கும். அதுக்காக நீ மன்னிப்பு கேட்டு சோனியாவும் தாயாகணும்னு வேண்டிக்கோ. செஞ்ச பாவத்துக்கு உடனே பரிகாரம் தேடு. இல்லை இல்லை இல்லை, அவளுக்கு பிறக்கவே கூடாது. இந்த வீட்ல நான் தான் வசதி என வெறி பிடித்தவள் போல் ஆடினாள். தலையை விரித்து போட்டுக்கொண்டு பத்திரகாளி போல் நின்றாள். அப்பா நொந்து போனார். ருக்கு, ஏன் பிடிவாதம் பிடிக்கிற? அவ சுபாவம் உனக்கு தெரியும் இல்லையா? அதுக்காக நல்ல குடும்பத்திலிருந்து வாழற ஒருத்தி தப்பான வேண்டுதலோட நின்னா அதை எப்படிங்க ஆதரிக்க முடியும்? நீ என் அம்மா, 30 வயசு வரைக்கும் நான் தான் உன் கூட இருக்கேன். அவ இங்க வாழ வந்து 3 வருஷம் தான் ஆகுது. யாரு வசதி, நானா அவளா? சொல்லு. அப்பா ஓடி வந்து அவள் கைகளை பிடித்தார். நீதாம்மா, உங்க அம்மா வளருவா, நான் பேசிக்கிறேன். உள்ளே வா இந்திரா. அடுத்தடுத்த வேண்டுதல்கள் நிறைவேறும். அத்தனையும் சோனியாவுக்கு பிள்ளை பிறக்க கூடாதுங்கிற வேண்டுதல் தான். நான் விடவே மாட்டேன். அப்பா அவளை இழுத்து கொண்டு உள்ளே போக அம்மா ருக்மணி அப்படியே தளர்ந்து போய் சோபாவில் சாய சோனியா உள்ளே நுழைந்தாள். ருக்மணி அதிர்ந்து போனாள். நீ எப்ப வந்த சோனியா? அக்கா எனக்காக வேண்டுதல் முடிச்சிட்டு வந்தப்பவே நானும் வந்துட்டேன் அத்தை. ருக்மணிக்கு அவமானமாக இருந்தது. ஃபைலை எடுக்க வந்தேன். வாழ்க்கையில ஃபெயிலானவளுக்கு மிஞ்சினது ஆபீஸ் ஃபைல் தான் சொல்லிவிட்டு சிரித்தவள், பாலசந்தரோடைய ரசிகை நான், அதான் டைலாக். தன் அறைக்கு வந்தாள். ஃபைலை எடுத்தாள். ஒரு நொடி அப்படியே உட்கார்ந்து விட்டாள். ருக்மணி உள்ளே நுழைந்தாள். வாய்விட்டு கேட்காவிட்டாலும் அந்த கண்கள் என்னை மன்னிச்சிடு சோனியா என்றது.
சோனியா எதுவும் பேசாமல் ஃபைலுடன் வெளியே வந்தாள். கதவு திறந்த சாமிநாதன் வெளியே வரவும் அவருக்கு அதிர்ச்சி காத்திட்டிருந்தது. நீ எப்ப வந்த? அவரை ஏற இறங்க பார்த்துவிட்டு பதில் பேசாமல் சோனியா வெளியேறினாள். சாமிநாதன் அவசரமாக உள்ளே வந்தார். என்னடி இந்திரா பேசினதை கேட்டுட்டாளா மருமகள்? கேட்ட காரணமா உங்க மகள் தன்னை மாத்திக்க போறாளா? இல்லை நீங்க தான் எடுத்து சொல்லுவீங்களா? நீ பெத்த மகளை விட்டுட்டு மருமகளுக்கு சப்போர்ட் பண்றியா? அதை நான் என்னைக்கோ செஞ்சிருக்கணும். இவளோட குணம் தெரிந்து விபரீதம் எதுவும் நடக்கக்கூடாதுன்னு இவளை ஆதரித்த பாவத்துக்கு இப்பொழுது என்ன செய்து கொண்டிருக்கிறாள்? அதுக்காக இத்தனை கொடூரமான ஒரு வேண்டுதலை ஆதரிக்க சொல்றீங்களா? அது மகா பாவம்ங்க. அட சோனியாவை விடுங்க, சுனிலும் நம்ம பிள்ளைதானே. அவனுக்கு இது தெரிஞ்சா என்னை அவன் மதிப்பானா? போதும் டி, மருமகளோட லட்சணத்தை நீ பேசாதே. இவனை மயக்கி உள்ளே வந்துட்டா. நாம தடுத்தோமா? அவன் ஆசைக்கு குறுக்கே நிக்க கூடாதுன்னு விட்டு தரலை. அவளை தூக்கி மடியில வச்சுக்க முடியுமா? நீ திடீர்னு தடமாறினா எப்படி? அப்பா என குரல் கேட்க, வரேம்மா, இத பாரு, என்ன நடந்தாலும் உலகமே தலைகீழா புரண்டாலும் நாம ரெண்டு பேரும் நம்ம பொண்ணு பக்கம்தான் நிக்கணும், புரியுதா? இந்திரா ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டா அவளுக்கு ஃபிட்ஸ் வந்துடும். அது எங்கெல்லாம் கொண்டு போய் விடும்னு உனக்கு தெரியாதா ருக்கு? எல்லாம் தெரிஞ்சும் நீ பேசுறியா? நாம வேண்டாம்னு தடுத்தும் கேட்டானா? நீ கொடுத்த இடம் அவளை உள்ளே கொண்டு வந்துட்டான். அவளுக்கு என் மகள் அடிமையாய் இருக்கணுமா? சொல்லுடி. அவள் எதுவும் பேசவில்லை. நாம அப்புறமா பேசிக்கலாம். இந்திராவுக்கு சந்தேகம் வந்துடும். நீ அவளை இனி எதிர்க்க கூடாது. அவ என்ன சொன்னாலும் கேட்கணும், புரியுதா? அவர் வெளியேற ருக்மணி அப்படியே இடிந்து போய் உட்கார்ந்து விட்டாள். தன் காதில் விழுந்ததை சோனியா சுனிலிடம் சொல்லாமலாயிருப்பாள். இனி என்ன நடக்கும் இந்த குடும்பத்தில்? வாருங்கள், பகுதி 2 பார்க்கலாம். நாத்தனாரின் வேண்டுதல் பலித்ததா, இல்லை மருமகளுக்கு குழந்தை பிறந்து அவர்களின் குடும்பத்துக்கு வாரிசு வந்ததா? இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவை எனக்கு கொடுங்க. இனி வரும் பாகங்களில் இந்த கதையினுடைய தொடர்ச்சி அப்லோடு செய்வேன். மறக்காமல் கேளுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய ஆதரவை கொடுங்கள். நன்றி.